எனக்கு கல்யாணம் வேண்டும் அம்மா.
மகனுக்கு 18 வயதாகின்ற நேரத்திலே தாயானவள் சொல்கின்றாள்.
என்ன சொல்கின்றார்?
ஏ மகனே, நீ ஏன்பா பள்ளிக்கூடத்துக்கு போகாம இருக்கின்றாய்?
என்ன படிக்கிறதுக்கே பிடிக்கலம்மா.
ஏன்?
வீட்டுல இருந்து அழகா விளையாடலாம், டிவி பார்க்கலாம்.
ஓஹோ. எம்மா, எனக்கு 18 வயதாகி விட்டது, எனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வையம்மா.
18 வயசுன்னா பாலக திருமணம்டா.
ஓ அப்படியா? அது இந்த காலம், அது அந்த காலம்.
ஓஹோ.
ஆமா என்று தாயானவள் என்ன சொல்லுங்க தெரியுமா? ஏ மகனே, நான் உனக்கு பொண்ணு பார்த்து வச்சிருக்கிறேன்பா.
அப்படியா?
ஆமா. எப்படிப்பட்ட பெண்ணு தெரியுமா?
எப்படிப்பட்ட பொண்ணு?
அத்தை மகள் ரத்தினத்தை, அத்தை மகள் ரத்தினத்தை,
அத்தை மகள் ரத்தினத்தை, அத்தை மகள் ரத்தினத்தை,
ஆசை மனோ சூட்டி வைப்பேன்,
ஆசை மனோ சூட்டி வைப்பேன்.
போடு. மாம மகள் மல்லிகாவை, மாமன் மகள் மல்லிகாவை,
மாமன் மகள் மல்லிகாவை, மாமன் மகள் மல்லிகாவை,
மாலை மணம் முடித்து வைப்பேன்,
மாலை மணம் முடித்து வைப்பேன்.
போடு, போடு. மகனே வல்லரக்கா, உனக்கு எப்படிப்பட்ட பெண் பார்த்து தெரியுமா?
எப்படிப்பட்ட பொண்ணு?
நம்ம அத்தை மகள் இருக்காளா, அந்த ரத்தினம் எப்படி?
அவள எனக்கு வேண்டாம்மா.
ஏன்?
எனக்கு பிடிக்கவே இல்லை.
என்னாச்சு?
அவ ஒரு மூக்குல இப்படியே மூக்கு பாஞ்சிட்டே இருக்கும்.
மூக்குல மூக்கு பாய்ச்சுனா மூக்குல மூக்கு தாம்மா பாயும்.
மூக்குல ஒரே சளி.
ஓஹோ, எப்பவும் மூக்கு அடிச்சிட்டு இருக்கா.
ஆமா.
சரி, மாமன் மகள் மல்லிகா?
அவளும் வேண்டாம்.
ஏன்?
ஒரு ஒன்றரை கண்ணி.
ஓஹோ, உன்னை பார்த்தா என்ன பார்த்த போல இருக்கும், அந்த தம்பியை பார்த்தா அந்த அக்காவை பார்த்த போல இருக்கும், அதுதானே? சரி, அதனால் மகனே, அந்த பெண் வேண்டாம்.
வேண்டாமா.
நம் குலத்தில் உள்ள பெண்ணாகிய நேசமுத்தாள் என்று சொல்லக்கூடிய பெண்ணை மணமுடித்து பாதாள லோகத்தை அப்படியே முடிசூடி வைக்கின்றார்கள். முடிசூட்டி வைக்கும் கூடிய நேரத்திலே இந்த பாலகன் பாகன் பருவம் அடைந்து 18 வயது கழிந்து ஒரு பெண்ணை மணமுடித்து பாதாள லோகத்தை ஆண்டு வருகின்ற சமயத்திலே அந்த நாட்டிற்கு ஒரு கேடானது வருகின்றது.
அந்த சமயத்திலே என்ன கேடு?
அதாவது மாரி என்று சொல்லக்கூடிய மழை பெய்யவில்லை.
ஐயோ பாவம்.
எதுக்கு எடுத்தாலும் ஒரே வரிக்கு மேல வரி போடுறான். பஞ்சங்கள் நிலவுகிறது. ஒரு காலத்தில் நினைக்கின்றார்கள் அந்த ஊர் மக்கள் எல்லாம், இந்த நாட்டிலே இருப்பதை விட அயல் நாட்டுக்கு செல்வதை மேல் என்று நினைக்கின்றார்கள்.
என்ன நினைக்கின்றார்கள்?
இருந்தா வரி,
நடந்தா வரி, நின்றால் வரி,
படுத்தா வரி, தண்ணிக்கு வரி, ஆட்டு வரி, வீட்டு வரி, மாட்டு வரி, அநியாய வரிகள் வைக்கின்றார்.
இருக்க வரி,
68 தேசத்து 65 தேசத்து மன்னர்கள் சொல்லுகின்றார்கள், இந்த வல்லரக்கனை விட்டு வைக்க கூடாது, இவன் மீது படையெடுக்க வேண்டும் என்று சொல்லி படையெடுத்து வரும்போது இவன் நினைக்கின்றான், ஏ பகவானே, இவர்களை எதிர்த்து நான் செல்ல வேண்டுமேயானால் எனக்கு எந்த படையும் இல்லை என்று சொல்லி எப்படி புலம்புகின்றான் பாருங்கள்.
என்ன சொல்கின்றார்கள்? ஆமா என்று சொல்லி என்ன நினைக்கின்றார்? பகவானே, ஆனால் சொல்லி எப்படி புலகின்றான்?
அண்ணன் இல்லை, தம்பி இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லை,
அண்ணன் இல்லை, தம்பி இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லை,
உற்றார் இல்லை, பெற்றார் இல்லை, உறவு முறையோர் யாரும் இல்லை, யாரும் இல்லை, உறவு முறையோர் யாரும் இல்லை.
உறவு முறை யாரும் இல்லை. அண்ணன் இல்லை, தம்பி இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லை. அண்ணன் இல்லை, தம்பி இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லை. உற்றார் இல்லை, பெற்றார் இல்லை, பெற்றார் இல்லை, உறவு முறையோ யாரும் இல்லை.
தாயாரை தொழுதலில்லை, தந்தையாரை போற்றவில்லை,
தாயாரை கண்டதில்லை, தந்தையாரை போற்றவில்லை,
கோவில் குளம் வைத்ததில்லை, கும்பிட்டு தொழுதேன் இல்லை, தொழுதேன் இல்லை, கும்பிட்டு
தொழுதேன் இல்லை.
போடு போடு.
இப்படியாகவே இந்த வல்லரக்கன் ஆதி சிவனை நினைத்து அப்படியே உருகின்றான். அப்படி நினைக்கும் போது இவன் நினைக்கின்றான், இனி நமக்கு இந்த படையும் இல்லை, அண்ணன் இல்லை, தம்பி இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லை, உற்றார் இல்லை, பெற்றார் இல்லை, உறவு முறையோர் யாரும் இல்லை, இனி என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்க இவன் நினைக்கின்றான், நமக்கு எந்த படையும் இல்லை, அண்ணன் இல்லை, தம்பி இல்லை, அதனால் இனி வரத்தை வாங்க வேண்டும் என்று சொல்லி சிவபெருமானை நினைத்து தவம் இருக்கின்றான்.
சரி, என்ன நினைக்கின்ற? ஆமா, யாருமே இல்லை என்று சொல்லி ஓம் நம சிவாய.
கள்ளப்படை என்று சொல்லக்கூடிய வனத்திலே வந்து அப்படியே சிவனை நினைக்க, இங்கே ஆதி சிவனும் பார்வதியும் என்ன நினைக்கின்றார் தெரியுமா? கைலாச மலையில் சொக்க கண்டான் விளையாட நினைக்கின்றார்கள்.
ஓ, அவங்களும் விளையாடுவாங்களா?
ஆமா, கபடி இல்லை, சொக்க கண்டான்.
அப்படி ஆ ஆ
சொக்க கண்டான் விளையாடும் போது எங்க வருகிறது தெரியுமா? அஸ்தகிரி பருவதமா, அருணகிரி பருவதமா, அஸ்தகிரி
கிரி பர்வதமா, அருணகிரி பர்வதமா,
சொக்கட்டான் பருவதமா, பருவதமா, சோமதாள பருவதமா.
அஷ்டகிரி பர்வதமா, அருணகிரி பர்வதமா, சொக்கட்டான் பர்வதமா, பர்வதமா, சோமதள பர்வதமா, பர்வதமா.
சொக்கட்டான் பருவதத்தில் சோமதங்கள் பார்வதியாள்.
சொக்கட்டான் பர்வதத்தில் சோமதள பார்வதியாள்.
கட்டங்கள் ஆடும்போது சொல்லுதலோ அரக்கந்தவம்.